சுதா சந்திரனின் வாழ்க்கை, ஒரு சாதனையின் கதை. நீண்ட வாழ்க்கை பயணத்தில் எவ்வளவோ சவால்கள் வரும், அவற்றில் சில நம்மை மிகவும் பாதிக்கும். ஆனால், அந்த சவால்களை மன உறுதியாக சந்தித்து, தைரியமாக பழகினால், அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். சுதா சந்திரனின் வாழ்க்கை எப்படிப்பட்ட சவால்களை மீறி சாதனை செய்தாரோ, அது நமக்கு ஒரு நம்பிக்கையான பாடமாக நிற்கின்றது. பிறப்பு மற்றும் ஆரம்ப பயணம். சுதா சந்திரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு மும்பையில் பிறந்தார். சிறு வயதிலிருந்து கலைத் துறையில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். பரதநாட்டியம் மற்றும் பிற கலைகளில் விரிவான பயிற்சி பெற்ற இவர், கலை உலகில் எளிதாகவே மாறாமல் வளர்ந்தார். அவரின் குடும்பமும் கலைவாதி ஆவதற்கான ஊக்கம் அளித்தது. விபத்து மற்றும் அதன் பின் வாழ்க்கை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டில், சுதா சந்திரன் ஒரு விபத்தில் மூழ்கினார். அந்த விபத்தில் அவர் வலது கால் முழுவதும் இழந்தார். ஆனால், சுதா சந்திரன் அந்தச் சவால்களை எதிர்த்துப் போராடினார். அவர் தன் மன உறுதியுடன், புதிய துவக்கத்துடன் வாழ்க்கையை மாற்றினார். உற்சாகம் மற்றும் உளவியல் மாற்றம். பாதுகாப்பற்ற நிலையில் இருந்தாலும், சுதா சந்திரன் தனது கலை பயணத்தை தொடர்ந்தார். அவர் பரோஸ்தடிக் கால் அணிந்து, மீண்டும் பரதநாட்டியத்தில் கலைபாடங்களை தொடர்ந்து வளர்ந்தார். "நான் நம்பியதும் அது என் மனதைத் தொட்டதுமே, அந்த நிமிடத்தில் என் வாழ்க்கையை மாற்றி விட்டது!" என்று அவர் கூறுகிறார். அவரது இந்த உற்சாகம், எவ்வளவோ தடைகளை கடக்க உதவியது. புதிய வாழ்க்கை மற்றும் பரிதி. சுதா சந்திரன் திரையுலகிலும் சின்னத்திரையிலும் சிறந்த வெற்றிகளை பெற்றார். மயூரி என்ற திரைப்படம் அவரது வாழ்க்கை கதையை விவரித்தது. அதன் மூலம் அவருடைய வாழ்க்கை மேலும் பிரபலமானது. அப்போது, சுதா சந்திரன் பல்வேறு வெற்றிகளை பெற்றார். இறுதி. சுதா சந்திரனின் வாழ்க்கை எவ்வளவோ பிரமாண்டமான வெற்றிக்கே அடிப்படையாக இருந்தாலும், அவள் செய்த சாதனைகளுக்கு அதன் பிறகு பலரும் வழிகாட்டுவதாக இருந்தது. அவர் கூறுவது சரி, எல்லா சோதனைகளையும் தாண்டி, உன் மனதில் மீண்டும் உற்சாகம் திகழும் போதுதான் உன் வாழ்க்கை வெற்றி பெற்றதாகும். இந்தக் கதையின் மூலம் நாம் கற்றுக் கொள்ள வேண்டியது முக்கியம், கடுமையான சவால்களையும் மன உறுதியுடன் சந்திக்க வேண்டும்.
சுதா சந்திரனின் வாழ்க்கை இது மட்டுமே என்பதை நாம் நம்பினால், நமக்கும் எவ்வளவு பெரிய சாதனைகள் தேவை என்றாலும், அது நமது மனதிலுள்ள நம்பிக்கையினால் மட்டுமே வெற்றி பெற முடியும்.